திருமானூரில் திருவள்ளுவர் சிலை திறப்பு விழா. திருமானூர் பிரில்லியன்ட் மழலையர் தொடக்கப்பள்ளியில் விஜிபி உலக தமிழ் சங்கம் வழங்கிய 175வது திருவள்ளுவர் சிலை திறப்பு விழா நடைபெற்றது. அமைச்சருக்கு கொம்பு மேளதாளம் ட்ரம் செட் போன்ற வாத்தியங்கள் முழங்க சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இவ்விழாவிற்கு விஜிபி உலக தமிழ் சங்க தலைவர் விஜிபி சந்தோஷம் தலைமை தாங்கினார். மாவட்ட தனியார் பள்ளி கல்வி அலுவலர் சங்கர், அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியர் அரங்கபாரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பள்ளி வளாகத்தில் நிறுவப்பட்ட திருவள்ளுவர் சிலையை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து பள்ளி தாளாளர் கண்ணகி சிறப்பு அழைப்பாளர்களுக்கு, சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கி சிறப்பித்தார். பள்ளி செயலர் முகில்வேந்தன் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தினார். மேலும் முனைவர் கலைவேந்தன் திருவள்ளுவர் அறம் கவின் மொழிகள் 100, திருக்குறள் வழியில் அறவழி தமிழ் பெயர்கள் என்ற கல் உட்பட 6 நூட்கள் வெளியிடப்பட்டன. இதில் புலவர் கந்தசாமி, டாக்டர் நரேந்திரன், திருக்குறள் ஞானமன்ற தலைவர் பன்னீர்செல்வம், இளங்கோவன், அருள் பிரகாசம் உள்ளிட்ட ஊராட்சி நிர்வாகிகள் பங்கு பெற்றார்கள். முன்னதாக பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கீதா வரவேற்றார். நிறைவில் ஆசிரியர் ஜென்சி நன்றி கூறினார். தமிழ் நேஷனல் செய்திகளுக்காக தஞ்சாவூரில் இருந்து ஏசுராஜ்.
நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். நாமெல்லாம் ஆவலோடு காத்து கொண்டிருக்கோம். தமிழ்நாடு எங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி ஒரு 3 குறளுக்கு இலக்கணமாக ஐயா சொல்லிடுறாங்க. இதனை இதனால் இவன் முடிக்கு வென்றாங்கு அதனை அவன் கண் விடல் என்று சொல்லுவார் வள்ளுவர். அவர்கிட்ட ஒன்று சொல்லிட்டா சரியா செஞ்சுவார். மும்பைக்கு வரானா பார்த்துங்க, நம்முடைய அமைச்சர் மும்பைக்கே வந்திருந்து தமிழ் பள்ளி என்று சொன்னால் எங்கிருந்தாலும் வருவார்கள். இன்றைக்கு ஏகப்பட்ட பணிகள். ரெண்டாவது எப்படியாச்சும் வரணும்னு சொன்ன நான் எப்படியோ வந்துவிட திருமாவளவனுக்கு என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய நல்ல ஆற்றல் பொருந்திய பெருமகனா முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். நாங்களெல்லாம் வந்து இறை என்று சொன்னாலும் உயர்ந்த நிலையிலே மாமனிதராக முறையாக நம்முடைய பகுதிக்கு ஆற்றுகின்ற அந்த தொண்டினை பாராட்டி எண்ணிய எண்ணியாங் எய்துவ எண்ணிய திண்ணியராக பெறும் சொன்னார்கள். எடுத்த காரியம் யாவிலும் வெற்றி பெறக்கூடிய நம்முடைய அமைச்சர் அவர்கள் இப்பொழுது நிறைவு ஆற்றுவார்கள். அதற்கு முன்பு ஒரே ஒரு சின்ன கோரிக்கை. இங்கே மஞ்சமேட்டிலேருந்து ஒரு ஆசிரியர் வராங்க. அந்த குளமாணிக்கத்துலேருந்து ஏற்கனவே டவுன் பஸ், குளமாணிக்கத்துலேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் டவுன் பஸ் போயிட்டு இருந்துச்சான். அது நிப்பாட்டி கிட்டத்தட்ட கொஞ்ச நாளாக ரொம்ப சிரமப்பட்டுருக்காங்க. பிள்ளைங்கள்லாம் வந்து ரொம்ப ஆசிரியர்களும் சரி மாணவர்களும் அந்த பேருந்து வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க. எத்தனை நம்பர் பஸ்ஸுமா? எத்தனை நம்பர்? 74 ஏற்கனவே ஓடிட்டு இருந்துச்சான் குளமாணிக்கத்திலேருந்து தஞ்சாவூர். அமைச்சருக்கு அன்பான வேண்டுகோளை வைக்க வருகிறார் ஆசிரியர் தமிழ்ச்செல்வி.